எப்பயுமே ரோட்ல எது வித்துட்டு போனாலும் அவ்வளோ சீக்கிரம் வந்துட்டு வாங்க மாட்டேன். என்னமோ தெரியல, அந்த அன்னைக்கு கீழே வந்துட்டு ஒரு பாட்டி வேர்க்கடலை வித்துட்டு போனாங்க. திடீர்னு என்ன நினைச்சேன்னு தெரியல, வாங்கிட்டேன். இருபது ரூபான்னு சொல்லி வித்துட்டு போனாங்க. என் வீட்டுக்காருக்கு வந்துட்டு காலையில பிரேக்ஃபாஸ்ட், மத்தியானம் லஞ்சு, நைட் டின்னருக்குன்னு மூணு நேரமும் இந்த வேர்க்கடலை பச்சையா கொடுத்தா கூட அது அவங்க பாட்டுக்குள்ள உட்காந்து சாப்பிட்டுட்டு கிடப்பாங்க. சோறே தேவையில்ல, அந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து வேர்க்கடலை பிடிக்கும். வாங்கிட்டு அப்புறம் அவங்களுக்கு என் தங்கச்சிக்கெல்லாம் வேறு வேக வச்சு கொடுத்துட்டு நாங்களும் கொஞ்சம் வந்து சாப்பிட்டோம். அந்த அன்னைக்கு வந்து க்ளீன் பண்ற மாதிரி ஐடியாவே கிடையாது எனக்கு. ஆயுத பூஜைக்கு நான் அடுத்த நாள் க்ளீன் பண்ணலாம்னு தான் ஒரு ஐடியால இருந்தேன். என்ன நினைச்சேனோ தெரியல, சாயங்காலம் ஆறரை மணி போல ஆரம்பிச்சேன். ஆரம்பிக்கும் போதே இது முடிஞ்சிருமா முடியாதான்னு சொல்லிட்டு நினைச்சிட்டே தான் ஆரம்பிச்சேன். நினைச்ச மாதிரியே ஒரு எட்டு எட்டரை போல வந்து இழுத்துருச்சு. ஆஹ் நானும் வந்துட்டு ரொம்ப டீப் க்ளீன்லாம் பண்ணல, சும்மா மேட்டாப்ல வந்துட்டு ஒட்டடை அடிச்சு விட்டுட்டு ஃபேனு, ஜன்னல், கதவு, அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜ் இதெல்லாம் வந்து தொடச்சி விட்டு. இந்த ஏசி வாங்கி மூணு மாசம் தான் ஆச்சு, பெருசா அவ்வளோ டஸ்ட் கிடையாது. இருந்தாலும் மேட்டாப்ல கொஞ்சம் கொஞ்சம் தூசி இருந்துச்சு. அதை சேர் போட்டு ஏறாம குரலை வித்த காமிக்கிறவளோட ஜன்னல் மேலே ஏறின கொஞ்சம் இல்லை, ஜஸ்ட் மிஸ் கீழே விழுந்து மண்டை பலார்னு தெரிச்சிருக்கும். நல்ல வேலை சேஃபாக வந்து க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. இதோட ஃபுல் வீடியோ, லாங் வீடியோ வந்து ஷேர் பண்ணிருக்கேன். வேலை வெட்டிலாம் முடிச்சு டைம் கிடைச்சுன்னா செக் பண்ணி பாருங்க. பாய்.